கவனிங்கப்பா, ப்ராஜெக்ட் ஒர்க் சாட்டர்டே சண்டேக்கே ஒன்று கொடுத்தேன். ஹோம்ஒர்க் கூட ஒரே ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்தேன். பண்ணிட்டு வந்திருக்கீங்களா எல்லாரும்? கேர்ள்ஸ் நீங்கள் ஓகே. உங்கள் ப்ராஜெக்ட் ஒர்க்கை டேபிள் மேலே வைங்க, மேலே பெஞ்சில் வைங்க. ஆ வெற்றி. அடடடா, மாடே நேரில் நிற்கிற மாதிரி இருக்குடா. சாட்டில் ஒட்டாமல் ஐயா அப்படியே கட் பண்ணி செஞ்சுட்டு வந்துட்டாரு. Very good, super. நீங்கப்பா? ஆ நல்லா இருக்கு. அந்த புக்குக்கு பின்னால் அந்த பேப்பர் தானே கட் பண்ணீங்க? ஓகே. ஜெயதேவ் எந்திரி. ஆ சார்ட் அங்கே க பேப்பர் இது இது அந்த பேப்பர் தான் கட் பண்ணியிருக்கான். உனக்கு அந்த புக்குக்கு பின்னாலேயே கொடுத்துருக்காங்கல்ல, அந்த புக்கை தானே கட் பண்ணி போட செய்ய சொன்னது. அது கூட முடியாதா உனக்கு? ஆ இரு, உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போடுறேன் நான் இப்போ. ராகுல் வெரி குட், சூப்பர். கிஷோர் ஏன் பண்ணலை? சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் லீவ் இருக்குல்ல, ஏன்?
மேம் அப்பா பண்ணி தரேன், பண்ணி தரேன்.
எதுக்கு பண்ணணும்? படத்தை பார்த்துக்க, நீயே கட் பண்ணி ஒட்டிடலாம்ல. ஒட்டாட்டி தான் வெற்றி மாதிரி அப்படியே எடுத்துட்டு கூட வந்திருக்கலாம்ல. அது மாதிரி என்ன கிஷோரு? ஆ இரு, உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்கிறேன், இரு, ஃபோன் பண்ணுறேன், இரு. கொடு, சொல்லுப்பா. ஆ வெரி குட், நல்ல பிள்ளைங்க, வெரி குட். வாவ், நல்லா செஞ்சுருக்காரு, சூப்பர். பாலா, நீயா பண்ணியா? Very good. முடிஞ்சிருக்க நீங்களா ட்ரை பண்ணணும். சூப்பர். எவ்வளோ பெரிய சாட்டு, சாட்டை காட்டு. இம்தூண்டு படத்தை ஒட்டுறதுக்கு இவ்வளோ பெரிய சாட்டா? ஆ இந்த ரெண்டு சைடு கட் பண்ணிடுங்க, சரியா? நடுவில் மட்டும் படத்தை வச்சுருங்க. ஆ ஓகே. ருத்ரன், அப்பாடி ருத்ரன் எவ்வளோ பெருசாக செஞ்சுருக்காரு, சூப்பர், நல்லா இருக்கு. நீங்கப்பா?
மேம் நான் டக்குனே போயிட்டேன் டக்குனே போயிட்டேன்.
ஆ டக்குனு போகலை, நான் ஆஃப்டர்நூனே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ப்ராஜெக்ட் ஒர்க்கு நீ இருக்க போதே சொன்னா இல்லையா? சொல்லு. பண்ணலன்னு சொல்லிட்டு பேசாம இரு. இரு, உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்கிறேன். நீப்பா? சரவண பாண்டி, வெரி குட், நல்லா இருக்கு, சூப்பர். நீங்கப்பா? வேணிக்காமா, வெரி குட், அழகாக பண்ணியிருக்காங்க, சூப்பர், நீட்டாக இருக்கு. யாரு இந்த அழகி? ஓ அமிர்தா தாதாமா, நல்லா இருக்கு, நீட்டாக இருக்கு, வெரி குட், சூப்பர். என்னாச்சு நீங்களாம்? என்னாச்சு? மூணு பேருமே பண்ணலையா? வெளியே வா, எந்திரி, எந்திரிச்சு வெளியே வாங்க. ரெண்டு நாள் லீவு இருக்கு, டைம் இருந்து நீங்கள் பண்ணாட்டி உங்களை தான் பார்க்கணும். வெளியே வா, வெளியே வா. நீங்கப்பா? வெரி குட், மாடாவே செஞ்சுட்டு வந்துட்டாங்க. ஒரு கயிறை கட்டி ஓட்டிட்டு போ வீட்டுக்கு திரும்ப. வெரி குட். இல்லாட்டி கயிறை கட்டி இங்கே நிப்பாட்டிரு.
நீங்கள் அஞ்சனாமா? வெரி குட். அஞ்சனாமா டிராயிங்லேயே எக்ஸ்பர்ட்டு. ஆ சூப்பர், வெரி குட், நீட்டாக இருக்கு. சஞ்சனா குட்டி, சஞ்சனாமா அழகா அழகாக இருக்குமா. வெரி குட், நீட்டாக பண்ணிட்டு வந்திருக்கீங்களே நீங்களா, சூப்பர். ரீசாமா வெரி குட், நைஸ், சூப்பர். எல்லாரும் நல்லா பண்ணிட்டு வந்திருக்கீங்க. ஒரு சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் பண்ணவே இல்லை. நீங்கள் ஆறு பேருமே வெளியே வாங்க, வெளியே வாங்க. என்ன சொல்ல போகிற பதில் சொல்லு, சொல்லுங்க.
ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தேன்.
நீ நீ என்ன பண்ணுவாங்க அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இது அடுத்த ப்ராஜெக்ட் எப்படி சொல்லு. அவங்களாம் பண்ணிட்டு வந்துட்டாங்க, நீங்கள் என்ன பண்ண போறீங்க இப்போ?
மேம், நாளைக்கு நான் செஞ்சுட்டு Yes ma'am.
கட்டாயம் நான் இன்னைக்கு ஒரு நாள் டைம் தரலாமா?
Yes ma'am.
நாளைக்கு கட்டாயம் பண்ணிட்டு வந்துடுவியா? நாளைக்கு உங்கள் ஆறு பேருக்கு மட்டும் ஒரு வீடியோ பண்ணிட்டீங்களா பண்ணலையான்ட்டு, ஓகேவா?
Okay ma'am.
நீங்கள் பண்ணிட்டு வந்துடுவீங்களா? புக்குக்கு பின்னாலேயே இருக்கு, அதை கட் பண்ணிவிட்டு அப்படியே பண்ணிட்டு வர போறீங்க, ஓகேவா? பண்ணிட்டு வந்துடுவீங்களா? Very good, super, go.